உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும்.
சுரக்காயை வச்சு இன்னைக்கு நாம் ஒரு கூட்டு தான் செய்ய போகிறோம். நிறைய பேர் செஞ்சுருப்பீங்க. ஆனால் நான் இன்னைக்கு எப்பவும் நார்மலாக சிம்பிளாக எப்படி செய்வேனோ அது மாதிரி தான் செய்ய போகிறேன். சுரக்காயில் அதிக நீர் சத்து இருக்குது. இப்போ மழை நேரம். இந்த மழை நேரத்தில் எல்லாருக்குமே அடிக்கடி வந்து யூரின் கழித்தல் வரும். அடிக்கடி பாத்ரூமுக்கு ஓடிட்டே இருப்போம். அது அதே நேரத்தில் இந்த சுரக்காயை பார்த்தீங்கன்னா இது நீர்ச்சத்து உள்ளது. இந்த சுரக்காய் சாப்பிட்டாலும் அதே மாதிரி அடிக்கடி யூரின் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால ரொம்ப உடலுக்கு நல்லது. உடல் எடையும் குறையும், உடல்ல உள்ள வீக்கம் சரியா போகும். அடுத்ததா இந்த சிறுநீர் கழித்தல் மூலமா என்ன ஆகும் அப்படின்னா உடலில் உள்ள அனைத்து விஷ கிருமிகளும் அந்த சிறுநீர் மூலமா வெளியாகும். கர்ப்பிணி பெண்களுக்கு இது ரொம்ப நல்லது. இதை வந்து கூட்டாவும் செஞ்சு சாப்பிடலாம். பருப்பு சேர்த்து சுரக்காய் பருப்பு குழம்புங்கிறது மாதிரி வச்சு சாப்பிடலாம். அதையும் பருப்பு சேர்த்து கூட்டு மாதிரியும் செஞ்சு சாப்பிடலாம். எப்படி வேணாலும் நம்ம வந்து இதை சமைச்சு சாப்பிடலாம். அவ்வளவும் உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். தாய்க்கும் சேய்க்கும் ரொம்ப நல்லது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை வந்து சாப்பிடலாம். எல்லா வியாதிக்காரவங்களும் சாப்பிடலாம். உடலுக்கு அவ்வளவு ஆரோக்கியத்தை கொடுக்கும். இப்போ நான் வந்து ஒரு பாதியை வந்து இப்படி பீஸ் பீஸ் தோலை சீவிட்டு பீஸ் பீஸாக கட் பண்ணிட்டேன். இன்னும் ஒரு பாதி இருக்குது. எல்லாத்தையுமே நாம் வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணி அப்புறம் திரும்ப குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண பீஸ் எல்லாத்தையுமே தண்ணியில் போட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி அப்படி எடுத்து வச்சிருக்கேன். இனி ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ ஒரு எண்ணெய் சட்டியை இதில் வச்சுட்டு ஆயில் ஊற்றிக்கலாம். இதில் நான் ரெண்டு ஸ்பூன் ஆயில் போட்டிருக்கேன். இதுக்கு மேலே வேண்டாம். ஆயில் ஹீட் ஆனதும் தாளிப்புக்கு மட்டும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம் பருப்பு, மூணு காஞ்ச மிளகாய் புட்டு போட்டிருக்கேன், ஒரு இனுக்கு கருவேப்பிலை. அடுத்ததாக இதில் சுரக்காயை போட்டுடலாம். சுரக்காய் போட்டதும் அது மேலேயே ஒரு டீஸ்பூன் பாசிப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் சால்ட். இதை அப்படியே நல்லா கிண்டி விட்டு வேக வைக்கலாம். அடிக்கடி திரட்டி திரட்டி விட்டு வேக வச்சுட்டே இருக்கணும். சுரக்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. அந்த தண்ணி எல்லாம் எல்லாமே நல்லா வத்திடுச்சு. பாருங்க, நம்ம லைட்டாக தான் ஒரு ஒரு சுரக்காய் கிட்ட லைட்டாக தான் நிற்கிது. இது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உங்களுக்கு வந்து என்னோட சுரக்காயில் தண்ணி சத்து நிறையா இருந்துச்சு. சில பேர் சில நேரங்களில் செய்கிற சுரக்காயில் வந்து தண்ணி சத்து அதிகம் இருக்காது, கொஞ்சம் வறண்டு போனது மாதிரி இருக்கும். அதுக்கு வேணும்னா கொஞ்சமாக ஒரு ஐம்பது மில்லி தண்ணி ஊற்றிக்கலாம், நிறையா வேண்டியது கிடையாது. பொதுவாக சுரக்காயிலேயே நீர் சத்து நிறையா இருக்கும், அதனால தண்ணி தேவையில்லை. இப்போ இதில் தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். ஒரு சின்ன தேங்காய் மூடி அளவு தான், பெரிய மூடியெல்லாம் கிடையாது. ஒரே ஒரு மூடி சின்ன தேங்காய் மூடி அளவு இதில் உள்ள அந்த தேங்காய் துருவலை தான் துருவிருக்கேன். நல்லா தேங்காய் துருவல் போட்டு அப்படி செஞ்சு பாருங்க. நான் என்னென்ன பருப்பு இதில் எவ்வளவு சேர்த்தேனோ அதே அளவு போட்டு செஞ்சு பாருங்க. நல்லா கம கமன்னு நல்ல வாசமாக டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். அவ்வளவுதான், சொரக்காய் கூட்டு சூப்பராக ரெடி ஆயிட்டு. இதை வந்து ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரியே நம்ம வந்து எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ரச சாதம், குழம்பு சாதம், என்ன சாதங்கள் இருக்கோ எல்லாத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு கூட சாப்பிட்டுக்கலாம். அவ்வளவு ஒரு டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.